ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறாங்க. ஆமாங்க, பச்சை பயிறு புட்டு மாவு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு பச்சை பயிறு ஒரு கப், குண்டு வெல்லம் ஒரு கப், ஏலக்காய் சிறிதளவு எடுத்துக்கலாங்க. பச்சை பயிரில் கல் மண் இதெல்லாம் இருந்தால் க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா கழுவி வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். இந்த பயிரை நம்ம இப்போ வறுக்கலாங்க. பச்சை பயிறு வறுபடும் போது அதோட நல்லா கலர் ப்ரௌன் ஷேடில் மாறுற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பச்சை பயிரில் வைட்டமின்களும் புரதமும் இருக்கனால குழந்தைங்களோட உணவில் இதை வாரம் ஒரு முறை நம்ம சேர்க்கிறது நல்லதுங்க. பச்சை பயிறு நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாகு ரெடி பண்ணலாங்க. அதுக்கு நம்ம குண்டு வெல்லத்தை எடுத்துக்கலாம். வெல்லம் மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா வெல்லம் வந்து தண்ணியில் கரைஞ்சி வர வரைக்கும் நம்ம கலக்கி விடலாம். நல்லா வெல்லம் கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இதை கம்பி பதத்து வரைக்கும் நம்ம விட தேவையில்லைங்க. அதுக்கு முன்னாடி ஸ்டேஜ்லேயே நல்லா பாகு கன்சிஸ்டன்சி வரும்போதே நம்ம இதை இறக்கிடலாம். இது கூட நீங்கள் அடிஷ்னலாக தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி, பாதாம், நிலக்கடலைன்னு நட்ஸும் ஆட் பண்ணி சர்வ் பண்ணலாங்க. இதை நம்ம வந்து அடையாவோ தோசையாவோ வேக வச்சு தாளிச்சோ கொடுத்தோம் அப்படின்னா இதயத்தோட இரத்த வாழ்வுகளில் அடைப்பு ஏற்படாமல் தடுக்குது. நம்மளோட நரம்புகளுக்கும் வலு சேர்க்குதுங்க. பாகை நம்ம இப்போ ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய பச்சை பயிறு மாவு, அது கூட ரெண்டு துண்டு ஏலக்காய்ங்க, அதுக்கப்புறம் ரெடி பண்ணியிருக்க பாகை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ண ஆரம்பிக்கலாங்க. பாகு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்க. அதிகமாக ஆட் பண்ணோம் அப்படின்னா அது ஜாஸ்தியாயிரும். ஸோ நல்லா பாகை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணுங்க. கட்டி விழுகாத அளவுக்கு கட்டிகளை வந்து நல்லா கலக்கி விட்டுட்டே இருக்கணும். இந்த மாதிரி நல்லா ஒரு சாஃப்டாக ஒரு மாவு பதத்துக்கு அது வர வரைக்கும் நம்ம ரெடி பண்ணணும் அதை. இப்போ நம்ம பச்சை பயிறு புட்டு மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. குழந்தைங்க வந்து ரொட்டீனாக கொடுக்கும்போது சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆல்டர்னேட் ரெசிபியாக நம்ம கொடுக்கும்போது அவங்க கொஞ்சம் லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நன்றி.